பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். கோர்ட்டுக்கு அரசி, பாண்டியன், கோமதி கூடவே சரவணன், கதிர் 3 பேருமே வந்திருக்காங்க. இப்போ அதே இடத்துக்கு தான் நம்ம சக்திவேலு அதே மாதிரி குமார் கூட வந்திருக்காங்க. வக்கீல் கிட்ட, இங்கே பாருங்க சார், இவன் என்னுடைய ஒரே ஒரு பையன், எவ்வளோ பணம் செலவானாலும் அதை பற்றி கவலைப்படாதீங்க, எப்படியாவது வாதாடி என் புள்ளைய என்கிட்ட ஒப்படைச்சிடுங்க, அதுக்காக உங்களுக்கு 2 மடங்கு பணம் நான் சொன்னதை விட அதிகமாக கூட நான் தரேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தமாக சக்திவேல் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு கைதி வந்து தண்டனை கொடுத்து இழுத்துட்டு போகிறாங்க போலீஸ் வந்து. இதை பார்த்ததும் உடனே கோமதி, அப்படின்னா குமாரியும் தண்டனை முடிஞ்சதுமே இப்படிதான் இழுத்துட்டு போவாங்களான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அரசி இது வந்துன்னு சொல்றாங்க. அம்மா உனக்கு இப்போ என்னம்மா பிரச்சனை? நான் வந்து இங்கே கோர்ட்ல நிற்கிறது பிரச்சனையா, இல்லை உன்னுடைய அண்ணன் பையனுக்கு வந்து தண்டனை கொடுக்க போறாங்களே இதை நினைச்சு உனக்கு பிரச்சனையா நல்லா சொல்லி கேட்குறாங்க. ஆமாண்டி ஆமா, யார் எது ஒன்று சொன்னாலும் உடனே இப்படி எதிர்த்து பேசுறீங்க, நான் மட்டும்தான் உங்களுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு கோமதி இருக்காங்க. கூப்பிடுறாங்க அரசி குமார. இப்ப அரசு தரப்பு வக்கீல் வந்து நம்ம அரசி பக்கம் இருக்க நியாயத்தை சொல்றாங்க. உடனே குமார் தரப்புல வக்கீல் இருக்கவங்க குமார் பக்கம் இருக்க நியாயத்தை சொல்றாங்க. கடைசியில இப்ப குமார் கிட்ட கேக்குறாங்க, என்ன தம்பி இவங்க எல்லாரும் சொல்றது உண்மையா என்னன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே சக்திவேல் வேண்டாம் குமார் ஒத்துக்காதுன்னு சொல்லிட்டு தலையாட்டிட்டு இருக்காங்க. உடனே குமார் வந்து யாரும் எதிர்பார்க்காத விதமா, இல்ல அரசு தரப்புல இருந்து என்னென்ன சொன்னாங்களோ அது எல்லாமே உண்மைதான், அந்த தப்புக்கான தண்டனையா நீங்க என்ன தண்டனை கொடுத்தாலும் அதை ஏத்துக்க நான் தயாரா இருக்கேன்னு சொல்லிட்டு குமார் சொன்னதும் எல்லாருக்குமே பயங்கரமா ஷாக் ஆகுது. உடனே அரசி தரப்புல இருந்து கேட்குறாங்க, அரசி நீ என்னம்மா சொல்ற, அவங்களுக்கு அப்படி என்ன தண்டனை கொடுக்கலான்னு சொல்லிட்டு இருக்காங்க. சார் நான் வந்து இவனை பார்க்கும்போதெல்லாம் இவன் எனக்கு செஞ்ச கொடுமை நினைச்சு அந்த அளவுக்கு கோபமா இருக்குதான், எல்லாமே இருக்குதான், ஆனா அவனாவே அவன் செஞ்ச தப்பை ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் தண்டனை கொடுத்து எந்த பிரயோஜனமும் இல்லைன்றதுனால இந்த கேஸை நான் வாபஸ் வாங்குறேன்னு சொல்லிட்டு அரசி சொன்னதும் உடனே ரொம்ப கோபப்படுறாங்க கதிர், சரவணன் எல்லாரும். அம்மா என்ன பேசிட்டு இருக்கா, அப்பா பாருங்க பண்றாங்க. டே கொஞ்ச நேரம் சும்மா இருடன்னு சொல்லிட்டதும் ஃபிளாஷ்பேக் நினைச்சு பாக்குறாங்க. நம்ம பாண்டியன் கிட்ட வந்து அரசி வந்து அந்த குமார் ஒருத்தர் தப்பு பண்ணதுக்காக ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து கஷ்டப்படுத்த நான் விரும்பலப்பா, அதனால இந்த கேஸை நான் வாபஸ் வாங்கலான்னு முடிவு எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு அரசி பாண்டியன் கிட்ட இந்த விஷயத்த சொல்லிட்டு தான் பாண்டியனோட சம்மதத்தோட தான் கோர்ட்லேயே இந்த விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்த பாண்டியனை நினைச்சு பார்த்து சந்தோஷப்படுறாங்க. உடனே நம்ம அரசி வந்து இவனை ஒருத்தனை ஜெயிலுக்கு அனுப்புனா ஒட்டுமொத்த குடும்பமும் சேர்ந்து கஷ்டப்படும், அது எனக்கு வேண்டாம், இந்த குடும்பத்தோட நலனு கருதி தான் நான் இந்த கேஸை வாபஸ் வாங்குறேன், மற்றபடி குமார மேலே எனக்கு இருக்கிற கோவம் அப்படியே தான் இருக்கும், அவனை பார்த்தா கூட எனக்கு அந்த அளவுக்கு கோவமாக வருது, இந்த கேஸை வந்து நான் வாபஸ் வாங்கிக்கிறேன்னு அரசி சொல்கிறாங்க. இதை கேட்டு குமார் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.